Welcome to the Rithanya's kitchen. ஒரு தடவையாவது இந்த மெத்தடில் நீங்கள் சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, செம்ம Tasty ஆக இருக்குது. இந்த Recipe மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த சிக்கன் கிரேவிக்கு அரிசி ரொட்டி தாங்க செஞ்சுருக்கேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த சிக்கன் கிரேவி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. சிக்கனை வந்து ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்ட ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கிட்ட வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்ருக்கேங்க. இப்போ ஒரு தடவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எவ்வளோ தூரத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்ட கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, பட் ஆனால் சேர்த்தா ரொம்ப Tasty ஆக இருக்குங்க. ஒரு அரை லெமன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் கண்டிப்பாக வந்து ஊற வைக்கணுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இப்போது கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நீட்டு வாக்கில் கிட்டத்தட்ட மூணு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா ப்ரௌனாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். ஆறுன பிறகு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே கடாயில் வந்து நம்ம இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரலாம் வதக்குனிங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருவோங்க. தட்டு மூடி அப்பப்போ கலரி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கறி நல்லா வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க. ஏன்னா நம்ம இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. பாருங்கள், தண்ணி அதிலே வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா சுண்டி வந்த பிறகு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்ட வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வறுத்து எடுத்துக்கிட்ட வெங்காயம் சேர்த்ததால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சிக்கன் கிரேவிக்கும் செம்மையாக இருக்கும். ஜீரா ரைஸு சாப்பாடு, ரசம் சாப்பாடு எல்லாத்துக்குமே காம்பினேஷனுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே ஒரே மாதிரி தானே சாப்பிடுவோம், சப்பாத்தி சாப்பாடு ரசம்னு. இந்த தடவை நான் அரிசி சப்பாத்தி செஞ்சுருக்கேங்க. அதுவும் சூப்பராக வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். சிக்கன் கிரேவிக்கும் அரிசி சப்பாத்திக்கும் டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. வாங்க அரிசி சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துகிட்ருக்கேங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
தண்ணி கொதி வரும்போது ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சரியாக இருக்குங்க, எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் தேவைப்படாது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் சூடாறட்டங்க. அப்புறமா கையை வச்சு நம்ம நல்லா மெதுவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிசையும் போது கொஞ்சம் சூடாக தான் இருந்ததுங்க. கொஞ்சம் பச்சை தண்ணியை நீங்கள் கையில் தொட்டுக்கிட்டே பிசையலாங்க, ஒன்றும் ஆகாது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுக்கிட்டு தான் பிசைஞ்சிக்கிட்டேன். மாவு வந்து நல்லா மெத்தனாக பிசைஞ்சிக்கணுங்க. அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க. மாவு ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டு மீடியம் சைஸில் வந்து உருண்டை போட்டுக்கலாங்க. ஓப்பன்லேயே வைக்காதீங்க, தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இல்லைன்னா காற்றுக்கு ஆறிடும், மறுபடியும் பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தெல்லாம் தேய்க்காதீங்க, மீடியமாகவே தேய்ச்சிக்கலாம். ரவுண்டாக இருக்கிற ஒரு மூடி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அழுத்திக்கலாங்க. சப்பாத்தி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. அரிசியில் செஞ்சுருக்கோன்னா நம்பவே மாட்டாங்கங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரெண்டு பக்கமும் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருங்க. திருப்பி போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக்கை சென்ட் பண்ணுங்கள். Thank you.